குவளையம் போற்றும் குர்ஆன் ஷரீஃபின் குன்றா சிறப்பை கேளீரோ. அது கூறும் கருத்தை வாழ்வில் ஏற்று வாகாய் மேன்மை அடைவீரே. சொல்மிகு குர்ஆன் சிந்தையை தூண்டும் சிறந்த சக்தியாகுமே. சொல்மிகு குர்ஆன் சிந்தையை தூண்டும் சிறந்த சக்தி ஆகுமே. அதை தினமும் ஓதி தெளிவும் பெற்று தீன் வழி நடந்து செல்வோமே. குவளையும் போற்றும் குர்ஆன் ஷரீஃபின் குன்றா சிறப்பை கேளீரோ. அது கூறும் கருத்தை வாழ்வில் ஏற்று வாகாய் மேன்மை அடைவீரே. அற்புதம் செய்யும் ஆன்மீக ஃபுர்கான் அழகாய் ஓதி உணர்வோமே. பிணி பல தீர்க்கும் சிஃபாவை ஓதி நலம் பல பெற்று சிறப்போமே. நீதியை சொல்லும் நேர்வழி ஹூதாவை தினமும் ஓதி மகிழ்வோமே. இறைமறை வேதம் இணையற்ற போதம் கித்தாபை தெரிந்து கொள்வோமே. குவளையும் போற்றும் குர்ஆன் ஷரீஃபின் குன்றா சிறப்பை கேளீரோ. அது கூறும் கருத்தை வாழ்வில் ஏற்று வாகாய் மேன்மை அடைவீரே. சிறந்த பயானாம் நேரிய விளக்கம் தினமும் படித்து மகிழ்வோமே. திக்ரும் ஹக்கும் நூறும் கரீமும் எல்லாம் குர்ஆன் பெயரேதான். மதிப்புக்குரிய முபீன் ஹக்கீமும் என்பதுவும் குர்ஆனே. அருள்மிகு ரஹ்மத் அஜீஸ் மௌலத் எல்லாம் அற்புத குர்ஆனே. குவளையும் போற்றும் குர்ஆன் ஷரீஃபின் குன்றா சிறப்பை கேளீரோ. அது கூறும் கருத்தை வாழ்வில் ஏற்று வாய் மேன்மை அடைவீரே. ஞானம் நிறைந்த ஹிக்மத் முஹையின் கையூம் நிஅமத் குர்ஆனே. அல்லாவின் மூலம் ஜிப்ரீல் வழியே முகமது நபிக்கு வந்தது. அல்லாவின் சட்டம் அவனின் திட்டம் அனைத்தும் அதிலே உள்ளதே. நற்சொல் கூறி நானிலம் இயக்கும் நன்மை தந்த குர்ஆனே. குவளையும் போற்றும் குர்ஆன் ஷரீஃபின் குன்றா சிறப்பை கேளீரோ.
அது கூறும் கருத்தை வாழ்வில் ஏற்று வாகாய் மேன்மை அடைவீரே. அச்சம் ஊட்டி எச்சரிக்கும் மேன்மை மஜீதை பாரீரே. உயர்வு அரபு மொழியை தாங்கிய உன்னத அஜபை படிப்பீரே. விஞ்ஞானம் கூறி மெஞ்ஞானமுள்ள மறுபூவாவை அறிவோமே. படிப்பினையான பாச கயிறை பற்றி பிடிக்க முயல்வோமே. குவளையம் போற்றும் குர்ஆன் ஷரீஃபின் குன்றா சிறப்பை கேளீரோ. அது கூறும் கருத்தை வாழ்வில் ஏற்று வாகாய் மேன்மை அடைவீரே.